வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. மார்ச் பதினாறு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் ஐவகை அறிவுத்திறன் பற்றி பேசுகிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரில். பொதுவாகவே எல்லா உயிர்களுக்கும் அமைந்திருக்கிற ஒரு அறிவு என்பது இன்ஸ்டிங்க்ட் என்று சொல்வார்கள், இயற்கை அறிவு. இதற்கு அடுத்ததாக எதையும் ஆராய்ந்து பார்க்கிற ஒரு அறிவு, அதனை நுண்மான் நுழைபுலன் அறிவு என்று சொல்கிறார்கள், பர்சிபாசிட்டி என்று சொல்கிறார்கள். இதற்கு அடுத்த கட்டமாக வருவதுதான் இன்ட்யூஷன். அதாவது எப்பொழுதெல்லாம் இந்த இயற்கை அறிவுக்கும் மேலே, நம்முடைய இயற்கையாக அமைந்திருக்கிற அறிவுக்கு மேலே ஆழ்ந்து பார்க்கிற அறிவை வளர்த்து கொண்ட பிறகு, சிந்தித்து பார்க்கிற அறிவை வளர்த்து கொண்ட பிறகு தானாக அமையப்பெறுவதுதான் இன்ட்யூஷன். எது குறித்தும் தானாகவே உள்ளிருந்து ஒரு அறிவு பேசிக்கொண்டிருக்கும் நம்மோடு, அது உள்ளுணர்வு என்று, இன்ட்யூஷன் என்று அருள்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். இது அல்லாது ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அனுபவத்தாலும் பிறருடைய அனுபவத்திலிருந்தும் நூல்களை கற்பதிலிருந்தும் அறிவை பெறுகிறான். அதை தேர்ந்த அறிவு, நாலெட்ஜ் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுகிறார்கள். இது எல்லாவற்றையும் விட அடுத்த உயர்நிலை அறிவு என்பதை ஒவ்வொருவரும் பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அது என்பது அது என்ன என்பதை அருட்தந்தை அவர்கள் அழகாக குறிப்பிடுகிறார்கள். அது என்னவென்றால், அணு முதல் அண்டம் வரை, இயற்கை முதல் எண்ணம் வரை எல்லாவற்றையும், மெய்ப்பொருள் முதல் உயிர் வரை எல்லாவற்றையும் பகுத்து பகுத்து தொகுத்து தொகுத்து அறிந்து கொள்கிற ஒரு அறிவு, அது மெய்யறிவு, அதுவே முற்றறிவு. அது ஆங்கிலத்தில் விஸ்டம் என பேசப்படுகிறது. எனவே ஒவ்வொரு உயிருக்கும் இந்த ஐவகை அறிவுத்திறனும் அமையும். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப, அவருடைய படிநிலைகளுக்கு ஏற்ப அமையும். ஒவ்வொருவரும் இந்த படிநிலையிலே உயர் அறிவு நிலை திறனான இந்த முற்றறிவு விஸ்டம் என்பதை எய்துவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். அது சாத்தியம். அதனை கற்பிப்பதே வேதாத்திரியம், விஸ்டம் என்ற கல்வி. விஸ்டம் பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லி அதனை முறைப்படி கற்றுக்கொள்வதற்கான எல்லா உத்திகளையும் எல்லா வழிமுறைகளையும் சொல்லி தந்திருப்பதே வேதாத்திரியம் என்கிற அந்த செய்தியினை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு இன்றைய செய்தியினை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.